லைட் அடிச்சு பார்த்தா தெரியும்.
அப்படிங்களா?
நைட் அப்போ அது எப்போ தீர்ந்து தெரியாது, ஒரு இது சிரமப்பட இல்லை. இப்போ இது கொடுத்துருக்காங்க. என்னன்னா அது டெபாசிட் கம்மி, டெபாசிட் கூட. கேஸ் ரேட்லாம் ஒன்று தான். அது வந்து பதினாலு கிலோ முந்நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரரூவா வருதுன்னா இது வந்து பத்து கிலோ தான் அறநூற்றி ஐம்பது ரூபா வரும். அவ்வளோதான் வித்தியாசம் வரணும். அந்த அந்த கேஸை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. கேஸ்லாம் ரேட்டெல்லாம் ஒன்று தான். இப்போ இது டெபாசிட் வந்து மூவாயிரரூவா இந்த சிலிண்டருக்கு. அந்த இரும்பு சிலிண்டர் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா டெபாசிட். அது ஒரு பத்தாயிரம் ரூபா வித்தியாசம் வரும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான். இன்னும் கொஞ்சம் காலப்போக்கில் பூரா இதை மாற்றிடுவாங்க சிலிண்டர். இப்போ அடிக்கல் சிலிண்டர் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ரீயான மெயின் பணத்தை கட்டினா மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா கட்டினீங்கன்னா ஓரோட பரவாயில்ல. நைட்டு வேலை சிலிண்டர் வேறையா, நாற்பது சிலிண்டர் வேறையா இருக்குன்னா முதல்ல வந்து அடிக்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். இப்போ வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா டெபாசிட் ரெண்டாயிரத்தி இரநூறுவா. அது இது வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மூவாயிரத்தி அறநூறுவா தான் இது வாங்கினீங்கன்னா. எல்லாம் ஒன்று தான் எனக்கு வாங்கிக்கிறாங்க. இப்போ இப்போ இந்த சிலிண்டர் மாட்டுறதுக்கு ரொம்ப பேருக்கு தெரியுது, தெரியாமல் இருக்கலாம். இந்த சிலிண்டர் ரெகுலேட்டர் மாற்ற வந்து இப்படி ஆனில் வச்சு மாற்றினா மாட்ட வராது. இப்போ ஆஃபில் வச்சு இதை தூக்கிட்டு இப்படி மாற்றி மாற்றினா ஃபிட் ஆகிடும். ஆமாம், மாட்டிக்கிறீங்க. கேஸ் லீக் ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க கூப்பிட்டு நம்பரை மட்டும் தான் வச்சுட்டு கூப்பிட்டு சொல்லிடுங்க. அப்படி கிடைக்கலன்னா புதுசாக அதான் லீக்கேஜ்க்கு நம்பரை கொடுத்துருக்காங்க. ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் பதினாறு சைபர் ஒம்பது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக போய் கம்பெனிக்கு அஞ்சு பேர் எங்களை கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. பதினாறு சைபர் ஒம்பது ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ். எந்நேரம் லீக் ஆனால் சொன்னீங்கன்னா நைட்டு ஒரு பத்து பத்தரை பதினொரு மணி வரைக்கும் பார்ப்பாங்க. அப்புறம் காலைல ஒரு ஆறு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்று வந்து பார்த்துருவாங்க. சிலிண்டர் புக் பண்ணுற நம்பர் இருக்குது. ஆன்லைன் மிஸ்கால் நம்பர் இல்லை. முதல் நம்பர் எழுபத்தி ஏழுன்னு ஆரம்பிக்கும், அது இல்லை. இப்போ இப்போ ஐம்பத்தி நாலு எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு அப்போ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அந்த நம்பரில் போடணும். போட்டு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா ரிங்காய் கட்டி கட்டாகிக்கிற, அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. ஆர்டர் பண்ணி மெசேஜ் சுற்றுறேன். அடுத்து சிலிண்டர் கொடுக்கும்போது ஓடிபி நம்பர் வாங்குறான் கேட்குறாங்களா? ஆ, அந்த ஓடிபி நம்பர் கொடுக்குறதுக்கு முன்னாடி சிலிண்டர் வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி ஓடிபி வீட்டுக்கு வரும்போது சீல் இருக்கான்னு பாருங்கள். உங்களோட மூடி காணாதா அது கீழே வச்சோம்னா உங்களுக்கு சந்தேகம் பார்த்தா கிராஸ் வச்சுருப்பாங்க. தூக்கி காமிச்சா இடம் ஒரு தூக்கி கொடுப்பாங்க. வேறு எவ்வளோ வெயிட் இருக்கு கொடுப்பாங்க. லீக் டெஸ்ட் இருப்பாங்க. லீக் ஆகுதுக்கா மிஷின்லாம் கொடுத்துருக்காங்க. லீக் டெஸ்ட்டு எடை பார்க்குறதுக்கு, அந்த உள்ளக்க ஓரிங் இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு மிஷின் இருக்குது. அது உங்களுக்கு செக் பண்ணி கொடுக்கும்போது லீக் ஆச்சுன்னா உங்களுக்கு செக் பண்ணி கொடுத்துருவாங்க. வாசரில் இந்த அமுக்கி பார்த்தா புஷ்பம் சவுண்ட் வரும். அதுக்கு மிஷின் இருக்குது. வச்சுக்காரா லீக் டெஸ்ட் இருக்கா? அந்த லீக் டெஸ்ட் இருக்குது, ஓடிக்கு பார்த்து செக் பண்ணி கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. வீட்டில் வச்சு முதல் சீலை உடச்சிட்டு அப்புறம் அதெல்லாம் செக் பண்ணி கொடுப்பாங்க. சில வீட்டில் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் போன மாதம் ஒரு மாதம் வந்துச்சு, போன ட்ரிப்பு இந்த ட்ரிப்பு இருபது நாளாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சந்தேகம் பண்ணால் அடுத்த டைம் வரும்போது எடை போட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கா. கம்பெனியில் வந்து அங்கேயே செக் பண்ணி ஒன்றுக்கு நாலு இடத்துல செக் பண்ணி தான் வரும். கடைசியாக வரும்போது தான் மூடி போடுவாங்க. எம்டி சிலிண்டரு கேஸ் எல்லாம் எடை போட தான் வெளியில் வரும். அப்படியே ஒன்று வந்தாலும் நாங்கள் குடோனில் இறக்கும் போது எடை போட்டு தான் இறக்குவோம். முப்பது இப்போ முந்நூறு சிலிண்டர் வந்தால் முப்பது சிலிண்டர் எடை போட்டு தான் உள்ளக்க வைப்போம். அப்படின்னா நாங்களும் பிரிச்சுருவோம். சப்போஸ் எங்களை தவிர வந்துச்சுன்னா வரலாம், வராமல் என்ன சொல்ல முடியாது. வந்தாலும் நாங்கள் எடை போட்டு கொடுத்துருவோம். சந்தேகமாக இருக்குங்க. வேறு என்ன வேறு பிரச்சனை இருக்கா? சிலிண்டர்லாம் உடனே உடனே வருதுல்ல, இப்போ லேட் ஆகாமல் வருதுல்ல. காலைல பார்த்தா ம சாயங்காலத்தில் எப்படியும் வந்துடும். மேக்ஸிமம் ஏஜென்ட் பார்த்து கூப்பிட்டு கூப்பிட்டா வர்றாங்களா பார்த்துருக்கீங்களா? அவங்க நம்பரை வச்சுக்கிறீங்க. அவங்க கிடைக்கலன்னா கம்பெனி நம்பர் இருக்கு, எமர்ஜென்சி நம்பர் இருக்கும், அந்த நம்பரை போட்டுக்கோங்க. அதுவும் இல்லைன்னா கம்பெனி நம்பர், கம்பெனி நம்பர் ஆயிரத்தி தான் இருப்பாங்க. அடிஷனல் சிலிண்டர் அடிஷனல் வாங்கிக்கிறலாம். இப்போ இதில் இந்த ஃப்ரீ கனெக்ஷன் மோடி கனெக்ஷன் வாங்கினவங்க யார் இருக்கீங்களா? நீங்களா? ஆ இருந்தால் சொல்லுங்கள். இல்லை தனித்தனி அவங்களே கூப்பிட்டு பசங்களை கூப்பிட்டு ஆ அங்கே நிப்பாட்டி அவங்களே கடைக்கு கூப்பிட்டு அப்படி சொல்லிடுவாங்க உங்களுக்கு. வேற என்ன சந்தேகம் ஏன் இருக்குன்னா இந்த ஃப்ரீ கனெக்ஷன் கொடுப்பாங்க. அதே ஒரு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுப்பாங்க. ஃபார்ம் வந்து கேட்டாங்கன்னா பசங்க தான் கொடுத்துருங்க, கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாம் நீங்கள். ஆ ஃப்ரீ கனெக்ஷன் மோடி கனெக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, கொடுப்பாங்க. கொடுத்தாலும் அதில் நீங்கள் வாங்கிக்கிறலாம் எல்லாத்துக்குமே. மோடி கனெக்ஷன் அது எப்படின்னா கேஸ் இல்லாமல் இருக்கணும் அவங்க பேரில். ஆமாம், அவங்க வீட்டை இப்போ கல்யாணம் பண்ணி போய்ட்டா தனியாக போயிடுவாங்க. முதல் குடும்பத்தோடு இருக்கும்போது தர மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி தனியாக போய் ரேஷன் கார்டு வாங்குறாங்களா, அந்த கார்டை வச்சு தனியாக அந்த கார்டு போடுறாங்க. அதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் தனியாக போனீங்கன்னா வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, கொடுப்பாங்க.